நரகத்தின் வாயிலில் கிடைத்த சொர்க்கம். அழகான காலை பொழுது. கதிரவன் தன் வெளிச்சப்பூக்களை மலரச் செய்த நேரம் அது. அலைபேசியின் இனிய குயில் குக்கு குக்கு என்று கூவி தயாவை எழுப்பியது. தயா பெயருக்கேற்றாற்போல கருணையான முகம் மட்டுமல்ல, அகமும் உடையவன். மெல்ல படுக்கையிலிருந்து அசைந்தவாறே தனது வலது காலை தேடினான். அது படுக்கையிலிருந்து சற்று தள்ளி இருந்தது. மெதுவாக நகர்ந்து அந்த செயற்கை காலை எடுத்து முழங்காலுக்கு கீழே வெறுமையாய் இருந்த இடத்தோடு பொருத்தினான். மனம் மௌனமாய் வலித்தது. சற்றென்று தயா தயா என்ற ஏக்கமான குரல் செவிக்குள் ஒலித்தது. தவிப்பும் ஏக்கமும் நிறைந்த விழிகள் கண்ணீர் மல்க நிலைத்து நின்றது. மனக்கண்களுக்குள் வந்து போனது. விழிகளை அழுந்த மூடி திறந்தவாறே எழுந்து ஜன்னல் வழியே வெளியே பார்த்தான். அந்த மருத்துவமனையின் வெளிப்புறங்களிலும் சுற்றுமதில் சுவர் ஓரங்களிலும் பூத்திருந்த வண்ண மலர்கள் மலர்ந்து ரம்யமாய் நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. மனதில் இனம் புரியாத வலி, அந்த வரிசைப்பல் சிரிப்பு. கடவுளே, என்ன இது? இன்னைக்கு ஏன் சுமியின் ஞாபகமாகவே வருது? காலை கடன்களை முடித்துவிட்டு மெதுவாய் கதவை திறந்தபடி வெளியில் வந்தான். மருத்துவமனை காலை பொழுதிலும் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தது. நகரத்தின் குறிப்பிட்ட பெரிய மருத்துவமனையில் ஒன்று என்றாலும் வசதி குறைந்தவர்களுக்கென்று தனியாக வளாகம் அமைத்து சிகிச்சை தருவார்கள். தயா அங்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் முடிந்துவிட்டது. வெட்டுப்பட்ட காலுடன் சுயநினைவு இல்லாமல் குற்றுயிராய்த்தான் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். சுயநினைவு திரும்பியவுடன் காதில் விழுந்த செய்தியை கேட்டவுடன் மீண்டும் ஒரு முறை மரித்து எழுந்தான் எனலாம். உடல் நலம் தேறி வெட்டுப்பட்ட காலுக்கு பதிலாக செயற்கை கால் பொருத்திய பின்னும் மருத்துவமனையை விட்டு செல்லவில்லை. அங்கேயே தங்கி நோயாளிகளுக்கு ஆறுதல் சொல்லவும் மருத்துவமனை கணக்கு வழக்குகளை பார்க்கவும் என அங்கேயே தங்கிவிட்டான். தயானே தயானே, பின்புறமிருந்து அவசர சிகிச்சை பிரிவு அட்டண்டர் கதிரின் குரல் கேட்டது. என்ன கதிர், ஏன் இவ்வளவு பதட்டமா வர்ற? தயானே, ஒரு முக்கியமான விஷயம். இப்போதான் உங்க ரூம் வர போய் தேடிட்டு வர்றேன். காலையில ஒரு புது கேஸ் வந்திருக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு அவர் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணின ஆஸ்பத்திரியில இருந்து இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இப்ப நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு. அதான் சீஃப் டாக்டர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னார். ஐயோ, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்றவாறு சற்று வேகமாக அவசர சிகிச்சை பிரிவை நோக்கி நடந்தான் தயா. வாசலில் டாக்டர் அவனை எதிர்கொண்டார். வாங்க தயா, கொஞ்சம் பேசணும் என்றவாறே தனது அறைக்குள் நுழைந்தார். சொல்லுங்க டாக்டர், என்னாச்சு என்றவாறே அவரை பின்தொடர்ந்தான் தயா. வெல் தயா, இப்ப வந்திருக்கிற பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காரு. உடனே சர்ஜரி பண்ணணும். நம்ம பிளட் பேங்க்ல இப்போதைக்கு ஓ நெகட்டிவ் ஸ்டாக் இல்லை. நீங்க அந்த குரூப் தானே, அதான் உங்களை கூப்பிட்டேன். சார், ஏன் தயங்குறீங்க? நான் பண்றேன். என் பிளட் ஓ நெகட்டிவ் தானே.
தெரியும் தயா, ஆனா நீங்க போன மாசம்தான் ஆக்சிடென்ட்ல அடிபட்ட குழந்தைக்கு பிளட் டொனேட் பண்ணீங்க. அதான் யோசனையா இருக்கு. ஆனா லேட் ஆக ஆக பேஷண்ட் நிலைமை மோசமாக்கிட்டே வருது. அவருக்கும் அவர் மனைவியை தவிர யாரும் இல்லை. அந்த அம்மாவும் ஒன்றும் தெரியாத அப்பாவியா இருக்காங்க. ஐயோ சார், யோசிக்காதீங்க, நான் தெம்பாத்தான் இருக்கேன். அதனால நானே பண்றேன். எனக்கு மனசே கேட்கல தயா, ஆனா வேற வழி இல்லை சார். இந்த உலகத்துல நான் வாழ்றதே மற்றவங்களுக்காகத்தான், அதனால யோசிக்காதீங்க. ஓகே தயா, வாங்க டெஸ்ட் ரூம் போகலாம் என்றவாறே எழுந்தார். அவரை பின்தொடர்ந்த தயாவை இரு விழிகள் ஆச்சரியத்துடனும் அதிர்ச்சியுடனும் பார்த்ததை அவன் அறியவில்லை. பிளட் டொனேட் பண்ணி முடித்ததும் வழக்கத்தை விட சற்று அதிகமாக களைப்பாக இருந்தது. சர்ஜரி முடித்து வந்த doctor, now he is alright Daya, நீங்க எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் டயர்டா இருக்கு. Okay sir. Okay Daya, you need rest. அதனால ரூமுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. கதிர், இங்கே வாங்க, தயாவை கூட்டிட்டு போய் ரூம்ல விட்டுட்டு தேவையான ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க. எஸ் சார் என்றவாறே கூடவே வந்தான் கதிர். இரு தினங்களாக களைப்பாக இருக்கவே மருத்துவமனைக்கு செல்லாமல் அறையிலேயே தங்கிவிட்டான். உடல் சோர்ந்த நிலையில் தனிமை மேலும் சோர்வடையச் செய்தது. சுமியின் நினைவுகள் மேலும் அவனை வாட்டியது. சுமி, என் சுமி, உன்னை காப்பாற்ற முடியாத கோழையாகி போனேனே. இப்பொழுது எத்தனை பேரை காப்பாற்றினாலும் என் உயிரே, உன்னை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே. என் கண்மணியை தொலைத்து விட்டேனே. மனதில் எண்ணங்கள் முட்டி மோதியது. என்னடா தப்பு பண்ண? என் மேல அன்பு வைத்த காரணத்துக்காக உயிரையே இழந்து விட்டாயே என் கண்ணே. கண்களிலிருந்து கண்ணீர் தரதரவென வழிந்தது. தம்பி, தம்பி! குரல் கேட்கவும் தலை திரும்பி பார்த்தான் தயா. அங்கே நின்றிருந்த பெண்மணியை பார்த்ததும், இந்த முகத்தை, இந்த சாயலை, இவர் இவர் நீங்க என்று தடுமாறினான் தயா. உங்க சுமியுடைய அம்மா. அந்த உங்கவில் இருந்தது அழுத்தமா, ஆதங்கமா, பரிதவிப்பா புரியவில்லை. சற்று நேரம் இருவரும் பேசவில்லை. நீங்க எப்படிமா இங்க? விம்மலை அடக்கியவாறே, நீங்க ரத்தம் கொடுத்து காப்பாத்தினீங்களே, அது வேற யாரும் இல்ல தம்பி, சுமியோட அப்பாவைத்தான். என்னது? பலவாறான அதிர்ச்சி அலைகள் அவனை தாக்கியது. எப்படிமா, ஏன், என்னாச்சு? எல்லாம் அவர் செஞ்ச பாவம்தான் தம்பி. அவரோட குற்ற உணர்ச்சியே அவரை இந்த அளவுக்கு ஆக்கிடுச்சு தம்பி. என் வீட்டுக்காரரு தனக்கு கடைசி நேரத்துல ரத்தம் கொடுத்து காப்பாத்தினவரை பார்க்கணும்னு பிரியப்பட்டாரு. அதான் உங்களை கூப்பிட வந்தேன். கண்ணு முழிச்சதுல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு. நான் தான் அவர் பிபி நார்மலா ஆகிறவரை வெயிட் பண்ணிட்டு இப்ப வந்தேன். கொஞ்சம் என் கூட வந்து அவரை பார்க்குறீங்களா என்றார் மீனாட்சி அம்மாள்.
சரிம்மா, ஆனா என்னை பார்த்தா அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாயிருமே, எதுக்கு வீணா டென்ஷன்? தம்பி, அவர் உடல்நிலை இப்போ பரவாயில்ல. ஆனா இப்பதான் அவர் உங்களை பார்க்கணும். அப்போதான் அவர் செஞ்ச தப்பு அவருக்கு முழுசா புரியும். மௌனமாய் எழுந்த தயா மெதுவாய் தன் செயற்கை காலை சரிப்படுத்தியவாறே நடந்தான். இக்காட்சியை கண்ட மீனாட்சி அம்மாள் அடக்க முடியாமல் கதறிவிட்டார். இருவரும் மெதுவாக ராஜலிங்கத்தின் அறையை அடைந்தார்கள். மீனாட்சி அம்மாளை பார்த்த அவர், மீனாட்சி, எங்கம்மா போயிட்ட? உன்னை காணாம பயந்து போயிட்டேன். ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒண்ணுமில்லைங்க, உங்களுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்தினவரை பார்க்கணும்னு சொன்னீங்களே, அதான் அவரை கூப்பிட போனேன். ஓ அப்படியா, எங்க அவர் என்றார். சற்று நகர்ந்து நின்றார் மீனாட்சி அம்மாள். தயாவை பார்த்ததும் விழிகள் விரிய விக்கித்து போனார் ராஜலிங்கம். பலவாறான உணர்ச்சி கலவைகள் அவர் முகத்தில். நீங்க நீங்க தடுமாறியவரின் கண்கள் தயாவின் கால்களில் பதிந்தது. நானே தான் சார், தயாதான். அதிர்ச்சி அகலாமல் அவனையே பார்த்தவாறு இருந்தவர் சட்டென்று குலுங்கி அழ ஆரம்பித்தார். நான் பாவிப்பா, பாவி, கொலகார பாவினா. இந்த ஜென்மத்துல எனக்கு மன்னிப்பே கிடையாது. பெத்த பொண்ணையே கொன்ன பாவினா, கதறினார் ராஜலிங்கம். கண்ணீர் வழிய அவரையே பார்த்தபடி நின்றிருந்தார் மீனாட்சி அம்மாள். ஜாதி ஜாதின்னு வெறியா இருந்தேன். அதனால தான் நான் ஆசையா வளர்த்த என் ஒரே பொண்ணு சுமித்ரா அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த உங்களை விரும்புறதா சொன்னப்போ என்னால தாங்கிக்க முடியல. கூடவே எங்க ஆட்களோட தூண்டுதல் வேற. அதனால்தான் உங்களை கொல்ல போறதா அவங்க சொல்லும்போது நான் மறுப்பேதும் சொல்லல. கடைசியில அந்த சம்பவத்துல உங்களை காப்பாத்துறதுக்காக என் மக தன் உயிரையே விட்டுட்டா. உங்களையும் குத்துயிரும் கொலையுயிருமா ஆக்கிட்டாங்க. ஆனா இரத்த வெள்ளத்துல என் பொண்ணை பார்த்தப்போ, கடவுளே, அதை நினைக்கவே பயங்கரமா இருக்கு. என் மகளை அந்த கோலத்துல பார்த்தப்புறம்தான் என்னோட தப்பு புரிஞ்சுது. ஐயோ எங்க மக, எங்க மக என்று தேம்பினார். அவரின் கைகளை தேறுதலாக பிடித்து கொண்டார் மீனாட்சி அம்மாள். வார்த்தைகளற்று அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான் தயா. கடைசியில சொத்தியெல்லாம் வித்து போலீஸ் கேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. ஆனா மனசாட்சி கொடுக்குற தண்டனையில இருந்து தப்பிக்க முடியல. தினந்தனம் என் மனைவி படுற வேதனையை என்னால பார்க்க முடியல. சாதி பெயரால என்னை தூண்டிவிட்ட எல்லாரும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே துணைக்கு வரல. உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த தவறான முடிவால எங்களோட அருமையான மகளை இழந்துட்டோம். ஆனா இப்போ என் உடம்புல உங்க ரத்தம்தான் ஓடுது. சொல்லப்போனா உங்க ரத்தம்தான் என் உயிரையே காப்பாத்தி இருக்கு. என்னை விட்டா என் மனைவிக்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அதனாலதான் தம்பி இன்னும் உயிரோடவே இருக்கேன். நான் இப்போ என் தப்பை உணர்ந்துட்டேன். ஆனா ஆனா இழந்த என் மகளை திரும்ப பெற முடியாதே, கதறினார் ராஜலிங்கம். தன்னை ஒருவாறு சமாளித்து கொண்டு மெதுவாக பேசினான் தயா. சரி சார், இப்போதான் உடம்பு தேறி வருது, அதிகமா உணர்ச்சி வசப்படாதீங்க. சட்டென்று கையெடுத்து கும்பிட்டார் ராஜலிங்கம். என்னை மன்னிச்சிருங்க தம்பி, மன்னிச்சிருங்க. உங்க கால், மெதுவாய் கேட்டார். தனது பேண்டை மெதுவாய் உயர்த்தி காட்டினான் தயா.
கடவுளே கடவுளே என அலறினார் ராஜலிங்கம். தம்பி, உங்களுக்கு குடும்பம் என இழுத்தார் ராஜலிங்கம். வெறுமையாய் புன்னகைத்தான் தயா. என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் சார் என் சுமி. அவளை என் கண் முன்னாலேயே இழந்தப்ப நான் தடுமாறினான் தயா. நான் அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வரவே பல வருஷங்களாச்சு. இப்பவும் நான் உயிர் வாழ்றதே மற்றவங்களுக்காகத்தான். என் மனசுல எப்பவுமே என் சுமி தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அவளோட நினைவுகளை தாண்டி வேற எதுவும் எனக்கு பெருசில்லை. அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த எனக்கு அவளோட அன்பும் உரிமையும் தான் வாழ்க்கையா இருந்துச்சு. மேலும் தொடர முடியாமல் அழுகையை கட்டுப்படுத்தினான். தம்பி தயா, நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா கோவிக்க மாட்டீங்களே என்றார் ராஜலிங்கம். புரியாமல் ஏறிட்டான் தயா. உங்களை மருமகனா ஏத்துக்க முடியாம நிறைய தப்பு பண்ணிட்டேன். இப்போ மனசுல இருந்து கேட்கிறேன், எங்க மகனா இருப்பீங்களா? இந்த பாவியை மன்னிச்சு எங்களை ஏத்துக்குவீங்களா? கைகூப்பி கதறினார் ராஜலிங்கம். அவர் அருகில் சென்று மெதுவாய் அவரின் கரங்களை பற்றி கொண்டான் தயா. அங்கே ஜாதி மதங்களை கடந்த, பழி உணர்ச்சிகளை கடந்த அன்பெனும் இசை மெதுவாய் ஒலிக்கத் தொடங்கியது.